ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து அபிஷேக் அண்ணாமலை நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாத பலன்களை நான் கணிச்சிருக்கிறது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம்னு இருக்குது. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதனால் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா இந்த ரீசன்னால தான் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசி பலன்களை நம்ம சொல்ல போகிறோம். அதே சமயம் அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் வக்கரமாக இருக்கார். கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. புதன் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. விருச்சிக ராசியில் 3 கிரக சேர்க்கை, சூரியன், செவ்வாய், சுக்கிரன். அதுக்கப்புறம் கும்ப ராசியில் ராகு பகவானும் மீன ராசியில் சனி பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த கிரக பயிற்சிகள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறது. அதனால தான் இதை நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் இருக்கிற புதன் விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் 5ஆம் தேதி ராத்திரி குரு பகவான், டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி குரு பகவான் வக்கரகதியில் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகர்ந்துடுறார். இது குரு வக்கர பயிற்சி. அதுக்கப்புறம் 7ஆம் தேதி, டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கிற ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குருவின் பார்வையில் வராரு. டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மார்கழி மாத பிறப்பு. அதாவது 16ஆம் தேதி விடியற்காலை 4:17. அது 15ஆம் தேதி ராத்திரின்னு தான் கணக்கு பிரகாரம், இங்கிலீஷ் பிரகாரம். தமிழ் பிரகாரம் அது சூரிய உதயம் டு சூரிய உதயம்தான் நமக்கு தமிழ் மாதம். அதாவது 15ஆம் தேதி ராத்திரி வரைக்கும் கார்த்திகை மாதம், 16ஆம் தேதி விடியற்காலை 4:17 மேலே மார்கழி மாதம் ஆரம்பம். சுக்கிரன் டிசம்பர் 20ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு குருவின் பார்வையில். கடைசியாக இந்த மாச கடைசியில் டிசம்பர் 29ஆம் தேதி அன்னைக்கு புதனும் தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு. அதனால தனுசு ராசியில 4 கிரக சேர்க்கை டிசம்பர் 29லேருந்து. இந்த டிசம்பர் 29 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையும் இருக்கும், சனியின் பார்வையும் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தில் வேறு எது கிரக பயிற்சிகள் இருக்கான்னு கேட்டால் இதுதான் மெயின் பயிற்சி. இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தில் அமாவாசை எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு வருது. அன்னைக்கு தான் வந்து ஹனுமன் ஜெயந்தியும் கூட. அதே சமயம் டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு, 19ஆம் தேதி அமாவாசை, டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு வந்து அண்ணாமலையார் தீபம். இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது, அதுக்கு எப்படிப்பட்ட பலன்களுக்கான பரிகாரங்கள் செய்தால் எங்களுக்கு சிக்கல் இல்லாமல் இருக்கும் போன்ற விஷயங்களை வரக்கூடிய நேரத்தில் எபிசோட்ஸில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன் அப்படின்னா அடுத்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது எல்லாத்துக்கும். அதனுடைய கதவு திறக்கக்கூடிய இடம் இந்த டிசம்பர் மாதம். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வாருங்கள், புதிய மாதத்திற்கான பலன்களை ஆராய்வோம். மகர ராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் இருந்த குரு 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார், பின்னோக்கி நகர்றார். 6ஆம் இடத்துல குரு வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா செலவுகள் ஜாஸ்தி ஆகும், கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சில சமயம் கடனை ஜாஸ்தி வாங்க வைப்பார். ஆனால் 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால செலவுகளை கொடுப்பார், கடன் வாங்கியாவது செலவு பண்ண வைப்பார். அதனால கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. ஏன்னா ரெண்டு விதமான இது வந்து இந்த கத்தி மேலே நடக்கிற மாதிரி, ஒன்றா இந்த பக்கம் கடன் ஜாஸ்தி ஆகும், இல்லை இந்த பக்கம் கடன் அடைக்கிறதுக்காக நீங்கள் கடன் வாங்குவீங்க. ஏதோ ஒன்று, ஒரு பக்கம் கடன் அடையும், இன்னொரு பக்கம் கடன் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்கள் 7ஆம் இடத்துல இருந்த குரு 6ஆம் இடத்துக்கு போகிறதுனால என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, 6ஆம் இடத்துல தசமஸ்தானத்தையும் 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். எதிரிகளால் ஏற்பட்ட தடுமாற்றங்கள் விலகி எதிரிகளாலேயே உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான விருத்திப்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் 10ஆம் தேதி விடியற்காலை 2:23 முதல் டிசம்பர் 12ஆம் தேதி காலை 10:20 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா டிசம்பர் 12ஆம் தேதி சூப்பர் ஸ்டார் பர்த்டே அன்னைக்கு அவர் மகர ராசி, அவருக்கு சந்திராஷ்டமம் முடியறதுக்கு அத்தால 10:20 வரைக்கும். அதனால் அவரை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. அதே சமயம் உங்களுடைய சுய முயற்சியினால் ஏற்படுத்தக்கூடிய சில சங்கடங்களை நீங்கள் சரி செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் வியாபார விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்துருக்கும். அதை இப்போ சரி பண்ண வேண்டிய நேரம். படிக்கின்ற குழந்தைகள் படிப்பை முடித்துவிட்டு வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதிய வேலையில் அமரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த புதிய வேலை உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் என்ன? உங்களுடைய தாயாருக்கு ஏதாவது நல்லது பண்ணணுன்ட்டு இப்போ அது பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன் சார், நான் வெளிநாட்டுக்கு போகணும், வேலைக்கு போகணும் அப்படின்னா வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலையில் சேர்ந்து சம்பாதிக்கக்கூடிய ஆற்றலும் குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஆற்றலும் ஏற்படும். ஸோ இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பரான டைம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இதில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா வழக்கு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் நேர்மையாக இருக்கணும். ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி இருக்கார். நேர்மையை சோதிக்கிறதுக்காக அவர் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். நேர்மையை விட்டுட்டீங்க, பெருசாக பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு நிம்மதியை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில் பிறந்தவங்க கொஞ்சம் பொறுமையாக செயல்படணும். நேர்மைக்கு வழிவகுக்க வேண்டும். நேர்மையாக இருந்து செயல்பட்டால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். இந்த மாதத்திற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வயலூர் முருகனை வழிபட்டு வாருங்கள். சிக்கல் சிங்காரவேலனை வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் கண்ணுக்கு தெரியாமல் பறந்தோடும். இந்த மாதாந்திர பலன்கள் உங்களுக்கு ஒரு 50% பொருத்தமாக இருக்கும். இதை தவிர இன்னும் டீட்டெயில்டு அனாலிசிஸ் உங்களுக்கு வேணும், உங்களுடைய ஜாதகத்துக்கு தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, ஏன்னா உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து உங்கள் லக்னம்னு ஒன்று இருக்கும். அந்த லக்னத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். அதனால் இந்த டிசம்பர் மாதத்தை தவிர வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய எதிர்காலத்தை எப்படி நீங்கள் பிளான் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா தேவை இருந்ததுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொள்ளலாம். சென்னையில் நான் இருக்கிறதுனால டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் கேட்டு வரணும்னு ஆசைப்படுறவங்க அந்த டைரக்ட் எண்ணில் கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் ஏற்படுத்த வேண்டும், மன நிம்மதியை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.